Welcome to TN Job Updates. TN Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 2025 Engineering கவுன்சிலிங்கில் எல்லா மாணவர்களும் வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போகிறீங்க. எல்லாருமே ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கீங்க. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அண்ணா யூனிவர்சிட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய காலேஜஸோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை பற்றி நம்ம பார்க்கலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை தெரிஞ்சுக்கோங்க. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, காலேஜஸோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதை சாய்ஸில் வச்சா ரொம்ப ரொம்ப நல்லது. கடந்த வருடங்கள்லாம் பார்த்திங்கன்னா மாணவர்கள் வந்து ஒரு காலேஜை சாய்ஸில் வச்சுட்டு அங்கே போய் ஃபீஸ் கட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் சொல்ல போகிறேன், அதை பார்த்து நீங்கள் தெளிவாக முடிவு பண்ணிக்கோங்க. இது வந்து Part 1 video தான். நெக்ஸ்ட்டு Part 2 மற்ற வீடியோக்கள்லாம் வர இருக்குது. ஸோ உங்களோட ஆதரவை பொறுத்து தான் நெக்ஸ்ட் வீடியோ வர்றதெல்லாம். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ரைவேட் காலேஜை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு 1 லட்சத்துக்கும் கம்மியாக வந்து ஃபீஸ் எங்கேயுமே கிடையாது. ஸோ ஷாக் ஆகிடாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம இப்போ கவர்மெண்ட் கோட்டாவில் எவ்வளோ ஃபீஸ்னு பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு கிராஜுவேஷனில் வர்றீங்கன்னா உங்களுக்கு 25,000 பர் இயருக்கு வந்து ஸ்காலர்ஷிப்பாக வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி கன்வெர்டட் கிறிஸ்டினில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வருடத்துக்கு 2,50,000த்துக்கு குறைந்த வருமானம் இருக்குது அப்படின்னா ஸ்காலர்ஷிப் வந்து கிடைக்குது. 50,000 வந்து ஸ்காலர்ஷிப் பர் இயருக்கு கிடைக்கிது. அதுக்கப்புறம் 7.5 ரிசர்வேஷன் கோட்டாவில் ஃபுல் ஃப்ரீ தான். இதில் வந்து எல்லாமே வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. இது இல்லாமல் புதுமை பெண் திட்டத்தின் கீழே வந்து மாதம் மாதம் 1000 ரூபா கிடைக்குது. அதுக்கப்புறம் தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழே மாதம் மாதம் வந்து 1000 ரூபா வந்து உங்களுக்கு கிடைக்குது. 4 வருஷத்துக்கு மொத்தம் 48,000 வந்து உங்களுக்கு கிடைக்கிது. 7.5 ரிசர்வேஷன் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இது மட்டும் தான் ஸ்காலர்ஷிப்பாக கிடைக்கும். அது இல்லாமல் இந்த ஃபஸ்ட்டு கிராஜுவேட்டு, இந்த SC, SCA, ST, converted Christian இவங்களுக்குள்ள ஸ்காலர்ஷிப்பு அதெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ. அது இல்லாமல் இந்த ஸ்காலர்ஷிப்பு தமிழ் புதல்வன் திட்டத்தின் கீழே 1000மும் புதுமை பெண் திட்டத்தின் கீழே 1000மும் இந்த ஸ்காலர்ஷிப் மட்டும் கிடைக்கும். வாங்க காலேஜோட list, counselling code, college fees, hostel fees எவ்வளவுன்னு பார்க்கலாம். SSN college of engineering counselling code பார்த்தீங்கன்னா 1315. காலேஜ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 1,67,000. அதுக்கப்புறம் ஹாஸ்டல் ஃபீஸ்னு எடுத்துட்டோம்னா அது 75,000 ஹாஸ்டல் ஃபீஸாக இருக்குது. ஒட்டு மொத்தமாக எஸ்எஸ்என் காலேஜில் டோட்டல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 2,42,000 வந்து ஒரு வருஷத்துக்கு. அடுத்தபடியாக PSG institute of technology and applied research, PSG ஐடெக்னு சொல்லுவாங்க. இது கோயம்புத்தூரில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோடு பார்த்தீங்கன்னா 2377. இந்த காலேஜில் வந்து காலேஜ் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 91,000, ஹாஸ்டல் ஃபீஸு 1,26,000 ஒரு வருடத்துக்கு.
அடுத்தபடியாக குமரகுரு காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி. இந்த காலேஜோட கவுன்சிலிங் கோட் 2712. இது நம்ம கோயம்புத்தூரில் இருக்குது. காலேஜ் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் வாங்குறாங்க. ஹாஸ்டல் ஃபீஸு 1 லட்சம். அதுக்கப்புறம் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி. இது நம்ம சென்னை ஸ்ரீபெரும்புதூரில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 1219. ஸ்ரீபெரும்புதூரில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா காலேஜ்னு இன்னொரு காலேஜ் ஒன்று இருக்குது. ஸோ நீங்கள் வந்து 1219 இந்த கவுன்சிலிங் கோடை பார்த்து அந்த காலேஜை தெரிஞ்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 1,82,200. அதில் மரைன் இன்ஜினியரிங் இவங்களுக்கு 3,22,200 காலேஜ் ஃபீஸு. அடுத்து ஹாஸ்டல் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 1,25,000 ஹாஸ்டல் ஃபீஸு. அடுத்து Sri Krishna college of engineering and technology. இதோட கவுன்சிலிங் கோட் 2718. இது கோயம்புத்தூரில் இருக்குது. காலேஜ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 1,50,000. அதே போல் ஹாஸ்டல் ஃபீஸு 1,50,000லேருந்து 1,80,000க்குள்ளே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ராஜலக்ஷ்மி இன்ஜினியரிங் காலேஜ் நம்ம சென்னையில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 1211. காலேஜ் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 1,65,000. ஹாஸ்டல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 2,10,000. அடுத்து RMK engineering college. இது நம்ம திருவள்ளூரில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 1113. இங்கே பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபீஸு 1,30,000. ஹாஸ்டல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 1,50,000. அடுத்து பண்ணாரியம்மன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. இது நம்ம ஈரோடு சத்தியமங்கலம்ல லொக்கேட் ஆயிருக்கு. இதோட கவுன்சிலிங் கோட் 2702. இங்கே காலேஜ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 1,10,000. ஹாஸ்டல் ஃபீஸு 1 லட்சம். அடுத்து சென்னை இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, CIT காலேஜ்னு சொல்லுவாங்க, நம்ம சென்னையில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 1399. இங்கே பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபீஸு 1,15,000. ஹாஸ்டல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 1 லட்சம். அடுத்து லொயோலா ஐகேம். இது நம்ம சென்னை நுங்கம்பாக்கத்தில் லொக்கேட் ஆகிருக்கு. இதோட கவுன்சிலிங் கோட் பார்த்தீங்கன்னா 1450. இங்கே காலேஜ் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 1,17,500 காலேஜ் ஃபீஸாக இருக்குது. ஹாஸ்டல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 1 லட்சம். ஃபஸ்ட் இயருக்கு தான் 1,17,500. செகண்ட் இயர்லேருந்து பார்த்தீங்கன்னா 1,67,500 வந்து காலேஜ் ஃபீஸாக இருக்குது இந்த லொயோலா ஐகேமில். அடுத்து கொங்கு இன்ஜினியரிங் காலேஜ். இது நம்ம ஈரோட்டில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 2711. இந்த காலேஜ் ஃபீஸு 1,28,000. ஹாஸ்டல் ஃபீஸ் பொறுத்த வரைக்கும் 80,000. அடுத்து ஸ்ரீ ராமகிருஷ்ணா இன்ஜினியரிங் காலேஜ். இது நம்ம கோயம்புத்தூரில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 2719. இங்கே பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபீஸு 1,10,000. ஹாஸ்டல் ஃபீஸு 95,000. அடுத்து ஈஸ்வரி இன்ஜினியரிங் காலேஜ். இதோட கவுன்சிலிங் கோட் 1304. இங்கே காலேஜ் ஃபீஸு 1,30,000. ஹாஸ்டல் ஃபீஸு 1,68,000. அடுத்து சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ் நம்ம சென்னையில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 1419.
இங்கே காலேஜ் ஃபீஸு 1,10,000, ஹாஸ்டல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 1,20,000. அடுத்து ஸ்ரீ ஈஸ்வர் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், இது நம்ம கோயம்புத்தூரில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 2739. இங்கே காலேஜ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 1 லட்சம், ஹாஸ்டல் ஃபீஸு 1,05,000. அடுத்து ராஜலக்ஷ்மி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இது நம்ம சென்னையில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 1422. இங்கே வந்து காலேஜ் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 1,50,000, ஹாஸ்டல் ஃபீஸு 80,000. அடுத்து Saint Joseph college of engineering, இது நம்ம சென்னையில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 1317. இங்கே பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபீஸு 1,90,000, ஹாஸ்டல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 60,000. அடுத்து KPR institute of engineering and technology, இது நம்ம கோயம்புத்தூரில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 2764. இங்கே பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபீஸு 1,05,000, ஹாஸ்டல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா சேம் தான் 1,05,000. அடுத்து கற்பகம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், இது நம்ம கோயம்புத்தூரில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 2710. இங்கே காலேஜ் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 1,10,000, ஹாஸ்டல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 85,000. அடுத்து சவிதா இன்ஜினியரிங் காலேஜ், இது நம்ம சென்னையில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 1216. காலேஜ் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 2 லட்சம், ஹாஸ்டல் ஃபீஸு 80,000. அடுத்து Velammal college of engineering and technology, இது நம்ம மதுரையில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 5986. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபீஸு 83,000, ஹாஸ்டல் ஃபீஸு 1,15,000. அடுத்து PSNA college of engineering, இது நம்ம திண்டுக்கல்ல இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 5910. காலேஜ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 1,15,000, ஹாஸ்டல் ஃபீஸு 78,000. அடுத்து doctor Mahalingam college of engineering, இது நம்ம கோவையில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 2706. காலேஜ் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 97,000, ஹாஸ்டல் ஃபீஸு 92,000. அடுத்து Sri Krishna college of technology, இது நம்ம கோயம்புத்தூரில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 2722. இது கிருஷ்ணாவோட செகண்ட் கேம்பஸ்ஸு. இங்கே பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபீஸ் 1,50,000, ஹாஸ்டல் ஃபீஸும் 1,50,000. அடுத்து மீனாட்சி சுந்தரராஜன் இன்ஜினியரிங் காலேஜ் சென்னையில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 1309. இது வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபீஸு 60,000, ஹாஸ்டல் ஃபீஸு 72,000. அடுத்து ஆர்எம்டி இன்ஜினியரிங் காலேஜ், இது நம்ம திருவள்ளூரில் லொக்கேட் ஆகிருக்கு. இதோட கவுன்சிலிங் கோட் 1112. இங்கே காலேஜ் ஃபீஸு 1,31,000, ஹாஸ்டல் ஃபீஸு 1 லட்சம். அடுத்து மெப்கோ ஸ்லெங் இன்ஜினியரிங் காலேஜ், இது நம்ம விருதுநகரில் லொக்கேட் ஆகிருக்கு. இதோட கவுன்சிலிங் கோட் 4960. இங்கே பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபீஸு 1,25,000, ஹாஸ்டல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 85,000. அடுத்து பனிமலர் இன்ஜினியரிங் காலேஜ், இது நம்ம சென்னையில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 1210.
இங்கே காலேஜ் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 1,58,000, ஹாஸ்டல் ஃபீஸு 1 லட்சம். அடுத்து சோனா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி, இது நம்ம சேலமில் லொக்கேட் ஆகிருக்கு. சோனா காலேஜ்னு சொல்லுவாங்க. இதோட கவுன்சிலிங் கோட் 2618. இங்கே பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபீஸு 1,15,000, ஹாஸ்டல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 95,000. அடுத்து எஸ்ஆர்எம் வள்ளியம்மை இன்ஜினியரிங் காலேஜ், இது நம்ம சென்னை காட்டாங்குளத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கு. இதோட கவுன்சிலிங் கோட் 1422. இங்கே காலேஜ் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 92,000, ஹாஸ்டல் ஃபீஸு 1,50,000. அடுத்து K Ramakrishna college of engineering, இது நம்ம திருச்சிராப்பள்ளியில் லொக்கேட் ஆகிருக்கு. இதோட கவுன்சிலிங் கோட் 3830. காலேஜ் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 1,20,000, ஹாஸ்டல் ஃபீஸு 87,000. அடுத்து சாரநாதன் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், இது நம்ம திருச்சிராப்பள்ளியில் லொக்கேட் ஆகிருக்கு. இதோட கவுன்சிலிங் கோட் 3819. இங்கே பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபீஸ் 80,000, ஹாஸ்டல் ஃபீஸு 95,000. அடுத்து Princess Sri Venkateswara Padmavathi engineering college, இது நம்ம சென்னை பொன்மாரில் லொக்கேட் ஆகிருக்கு. இதோட கவுன்சிலிங் கோட் 1414. இங்கே காலேஜ் ஃபீஸு 1,08,000, ஹாஸ்டல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 90,000. அடுத்து நேஷ்னல் இன்ஜினியரிங் காலேஜ், இது நம்ம கோவில்பட்டியில் லொக்கேட் ஆகிருக்கு. இதோட கவுன்சிலிங் கோட் 4962. இங்கே காலேஜ் ஃபீஸு 85,000, ஹாஸ்டல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 60,000. அடுத்து சாய்ராம் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இது நம்ம சென்னையில் லொக்கேட் ஆகிருக்கு. இதோட கவுன்சிலிங் கோட் 1324. இது வந்து நம்ம சாய்ராமோட செகண்ட் கேம்பஸ். இங்கே காலேஜ் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 1,10,000, ஹாஸ்டல் ஃபீஸு 1,20,000. அடுத்து Hindustan college of engineering and technology, இது நம்ம கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகிருக்கு. இதோட கவுன்சிலிங் கோட் 2708. இங்கே காலேஜ் ஃபீஸு 95,000, ஹாஸ்டல் ஃபீஸு 80,000. அடுத்து Sri Sakthi institute of engineering and technology, இது நம்ம கோயம்புத்தூரில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 2727. இங்கே பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபீஸு 1 லட்சம், ஹாஸ்டல் ஃபீஸும் சேம் 1 லட்சம். அடுத்து KGISL institute of technology, இது நம்ம கோயம்புத்தூரில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 2751. இங்கே காலேஜ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 95,000, ஹாஸ்டல் ஃபீஸு 90,000. அடுத்து Saint Joseph institute of technology, இது நம்ம சென்னையில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 1149. காலேஜ் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 1,90,000, ஹாஸ்டல் ஃபீஸு 60,000. அடுத்து நாலேஜ் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, இது நம்ம சேலமில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட கவுன்சிலிங் கோட் 2653. இங்கே பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபீஸு 1,10,000, ஹாஸ்டல் ஃபீஸு 83,000. அடுத்தபடியாக RMK college of engineering and technology, இதோட கவுன்சிலிங் கோட் 1128. இது வந்து ஆர்எம்கேயோட செகண்ட் கேம்பஸ்.
காலேஜ் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 1,30,000, ஹாஸ்டல் ஃபீஸு 1,50,000. அடுத்து கேசிஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி, இது நம்ம சென்னையில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 1311. இங்கே காலேஜ் ஃபீஸு 1,15,850, ஹாஸ்டல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 1,00,000. அடுத்து ஜேபிஆர் இன்ஜினியரிங் காலேஜ், இது நம்ம சென்னையில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 1306. இங்கே பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபீஸு 1,50,000, ஹாஸ்டல் ஃபீஸு 70,000. அடுத்து doctor NGP institute of technology, இது நம்ம கோயம்புத்தூரில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 2736. இங்கே வந்து காலேஜ் ஃபீஸு 1,28,500, ஹாஸ்டல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 90,000. அடுத்து பிரான்சிஸ் எக்ஸேவியர் இன்ஜினியரிங் காலேஜ், இது நம்ம திருநெல்வேலியில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 4955. இங்கே காலேஜ் ஃபீஸு 1,00,000, ஹாஸ்டல் ஃபீஸு 90,000. அடுத்து M Kumarasamy college of engineering, இது நம்ம கரூரில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 2608. காலேஜ் ஃபீஸு 1,10,000, ஹாஸ்டல் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 90,000. அடுத்து Kongunadu college of engineering and technology, இது நம்ம திருச்சிராப்பள்ளியில் லொக்கேட் ஆயிருக்கு. இதோட கவுன்சிலிங் கோட் 3826. இங்கே காலேஜ் ஃபீஸு 1,00,000, ஹாஸ்டல் ஃபீஸு 75,000. அடுத்து எஸ்என்எஸ் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி, இது நம்ம கோயம்புத்தூரில் இருக்குது. இதோட கவுன்சிலிங் கோட் 2726. காலேஜ் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 1,60,000, ஹாஸ்டல் ஃபீஸு 95,000. அடுத்து ST Xavier Catholic college of engineering, இது நம்ம நாகர்கோவிலில் லொக்கேட் ஆகிருக்கு. இதோட கவுன்சிலிங் கோட் 4971. இங்கே பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃபீஸு 70,000, ஹாஸ்டல் ஃபீஸு 70,000. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் 50 காலேஜோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை வந்து சொல்லியிருக்கோம். ஸோ ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை வந்து பார்த்துக்கோங்க, ஓகேவா அப்படின்னு. அடுத்த வீடியோவில் மீதம் இருக்கக்கூடிய கல்லூரிகளோட ஃபீஸ் ஸ்ட்ரக்சரை பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் TN job updates. Thank you for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது TN job update சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.